என்னுடைய மகன் Vijay அவர்களுக்கு அம்மாவா நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு பெரிய பாக்கியம். அவங்களுடைய இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு மூவியில் vadivukkarasi அம்மா தான் Vijayக்கு அம்மாவா நடித்தாங்க. இப்போ அங்கே லொக்கேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, என்னம்மா இப்படி ஒரு புள்ள அப்படின்னு சொல்லி. என்னம்மா அப்படின்னு ரொம்ப ப்ரைஸ் பண்ணி ஃபோன் பண்ணி வாழ்த்துனாங்க. அப்போவே நான் சொல்கிறது 95 96ல். அம்மன் கோயில் எல்லாமே இந்த நம்மா உந்தன் கோயிலம்மா.
So beautiful.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charanam Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays. இப்போ ஒருத்தரை கூப்பிட போகிறதில்ல, ரெண்டு பேரை கூப்பிட போகிறோம். அவர் வந்து ஒரு இயக்குனர்னு சொல்லலாம், தயாரிப்பாளர்னு சொல்லலாம், நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நம்ம தளபதியோட டேடின்னு சொல்லலாம், தளபதியோட மம்மின்னு சொல்லலாம். ஸோ மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் எஸ்ஏசி சார் அவர்களும் சோபனா மேம் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Our travel partner, Make You Fun and Managing Director Manoj Kumar அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லா ஃபீல்ட்லேயும் வந்து ரிட்டையர்மெண்ட் உண்டு. இந்த சினிமா லைஃப்பில் மட்டும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. அது ஒரு பெரிய கொடுப்பினை எங்களுக்கு. அது மாதிரி தான் 45 ஆண்டு காலம் vadivukkarasi அம்மா அரசியாக, இந்த விழா அரசியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க என் படம் எதுலேயுமே நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆனால் அவங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது 2 நண்பர்களை சேர்த்து எப்படியாவது ஒரு படம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். அப்போ ஒரு 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் இருந்தால் படம் எடுத்துடலாம். அது படம்லாம் ரெடி பண்ணிட்டேன். யாரா ஹீரோ அப்படின்னு சொன்னால் விஜயகுமார் சார் ஹீரோ ஆக்கிட்டேன். ஹீரோயின் யாருன்னு தெரியல. அப்போ திடீர்னு எனக்கு இவங்க பேரை சொல்லி இப்படி ஒருத்தங்க இருக்கிறாங்க, யூத்து இப்போ தான் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தேன். ஞாபகம் இருக்காமா? ட்ரஸ்ட் வெள்ளாள ஸ்ட்ரீட்டில், ட்ரஸ்ட் பக்கத்தில் வெள்ளாள ஸ்ட்ரீட்டு, அங்கே வந்தேன். அங்கே கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு அப்போல்லாம் வந்து ஒரு கிளாமராக ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து இதை போடுங்கம்மான்னேன். அட போயா, நான் இதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டாங்க. அந்த வாய்ப்பை நான் இழந்துட்டேன். ஆனால் என்ன, என்னுடைய மகன் Vijay அவர்களுக்கு அம்மாவாக நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு பெரிய பாக்கியம். அவங்களுடைய இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் அவங்களுக்கு இன்னைக்கு அவங்கள வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் இன்னும் 75வது vadivukkarasi 75 அப்படின்னு போடணும். அதில் நான் வாழ்த்துறேன், நீ முடிஞ்சால் நான் வந்து வாழ்த்துறேன். ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு மூவியில் vadivukkarasi அம்மா தான் Vijayக்கு அம்மாவாக நடித்தாங்க. இப்போ அங்கே லொக்கேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, என்னம்மா இப்படி ஒரு புள்ள அப்படின்னு சொல்லி, என்னம்மா அப்படின்னு ரொம்ப ப்ரைஸ் பண்ணி ஃபோன் பண்ணி வாழ்த்துனாங்க. அப்போவே நான் சொல்கிறது 95 96ல். அந்த பாட்டு வந்து இளையராஜா சார், இசைஞானி இளையராஜா சார் மியூசிக்கில் ஒரு சாங். அது ஒரு 2 லைன் நான் அம்மாக்காக பாடிட்டு நான் இறங்கி போயிடுறேன். அம்மன் கோயில் எல்லாமே இந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா, உன் அன்புக்கெல்லை சொன்னாலே அது எல்லை இல்லாவானம் அம்மா, நின்றாலும் எங்கு சென்றாலும் எப்போதும் எது செய்தாலும் என்னாலும் உன் அன்பு வந்தின்னை காக்கும் அம்மன் கோயில் எல்லாமே இந்த நம்மா உந்தன் கோயிலம்மா.
Oh, beautiful. Thank you so much அம்மா. இந்த தருணத்தில் travel partner make you fun and managing director Manojkumar அவர்கள் அவங்களுக்கு அன்பளிப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
வடிவுக்கு அரசியாக இருக்கும் எங்கள் வடிவுக்கரசிக்கு 45 ஆண்டுகளுடைய ஒரு அற்புதமான கொண்டாட்டம்.
இந்த விழாவுக்கு கூப்பிடலன்னா நான் இவங்க மேலே கேஸே போடலாம்.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற vadivukkarasi வேற, எனக்கு தெரிஞ்ச vadivukkarasi வேற.
வயதை வைத்து பார்த்தால் 66, வாழ்ந்த வாழ்க்கையோ ஒரு வரலாறு, அதை எடுத்து சொல்லத்தான் வந்திருக்கிறான் இந்த TR.
பட்டு வண்ண ரோசாவா
அடங்கொப்பன் தாமிரபரணியில தலைமுழுக.
இன்னைக்கு சாயங்காலம் என் பையன் நேரா புறப்பட்டு வந்து, என்னப்பா பெற்றெடுத்த பிள்ளைகள் இந்த அம்மா தான் என்னோட பாட்டு நடிச்சாங்கப்பா, போயிட்டு வந்துருப்பா.
துரோகம்.
என்ன ஏன் மேடையத்தின் மறைக்கு? நான் ஏதோ குமுதா, அவங்க அம்மா, அவங்க ஆயா எல்லாரும் ஹாப்பிடாரு.
முதலாளி அம்மா எப்படி இருக்கீங்க?
சாதாரண நடிகையா இருந்த என்ன ஒரு ப்ரொடியூசராக ஆக்கினது வந்து கேப்டன் சார் தான். அவருடைய ஸ்தானத்துல இருந்து அண்ணி வந்து என்னை வாழ்த்துந்து அவரே வந்து வாழ்த்துன மாதிரி இருக்கு எனக்கு.
நம்மளே அப்படியே சொல்லணும், பாரதி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு இந்த பொண்ணு.
அவங்க vadivukkarasi இல்லை, நடிப்பு கரசி.
இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா ஈவெண்ட்ல ரீசெண்ட் டைம்ல இவ்வளோ பேர் வந்தது இந்த ஃபங்க்ஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை மாதிரி நானும் நிறைய மனிதர்களை சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அம்மன் கோயில் எல்லாமே எந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா.
நான் இந்த சினிமாவில் எவ்வளவு சொத்து சம்பாரிச்சிருக்கிறேன்னு இந்த விழா எனக்கு காட்டி கொடுத்துருச்சு. இது போதும், இது போதுங்க எனக்கு.